நிமி நிமித்தக்காரன் ஏங்க இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் என்ன வருது? அந்த ஜோசியக்காரன் வந்து செங்குட்டுவன் வந்து ஆட்சிக்கு வரமாட்டான், தம்பி இளங்கோவடி இளங்கோ தான் வருவாருன்னு சொன்ன உடனே தான் இளங்கோ வந்து இந்த ஜோசியக்காரன் சொன்னதை பொய்ன்னு நான் பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து சாமியாராக போயிடுறாரு, பௌத்த மதத்துக்கு போயிடுறாரு. உடனே ஜ ஜோசியத்தை பொய்ன்னு பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லா காலத்துலையுமே உண்டு. அது ராஜராஜ சுந்தர சோழர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்த போது வானத்தில் வால் நட்சத்திரம் வருது. வால் நட்சத்திரம் வந்து அரச குடும்பத்துக்கு ஆபத்துன்னுவாங்க. சுந்தர சோழர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு, அவர் தான் சாக போறாரு பார்த்தா ஆதித்த கரிகாலன் சாவறான், கொல்லப்படுறார். இந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்க முடியாது, எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதே மாதிரி தான் ஆறாம் ஜார்ஜ் இறக்கிறதுக்கு முன்னாடி வால் நட்சத்திரம் வந்தது. ஆறாம் ஜார்ஜ் மன்னர் இறந்துடுவாருன்னு, அதை இப்போ நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இறந்துடுவார். நான் சின்ன பையன், என் சிஸ்டர் அப்போ தான் நான் வால் நட்சத்திரம் இன்னும் ஞாபகம் இருக்குது, இப்படி ஒரு நீளமாக இது. அதுக்கப்புறம் அது பார்த்தா ஞாபகமே இல்லை. அந்த வால் நட்சத்திரம் வந்தது, ஆறாம் ஜார்ஜ் இறந்தார். வால் நட்சத்திரம் வந்து அரச குடும்பத்துக்கு ஆபத்துங்கிறது உலகம் முழுவதும் இருக்கிற நம்பிக்கை. இதெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் அவங்க சொன்னாங்கன்னு தெரியாது. அதுக்கு அது உண்மைங்கிறதுக்கு ஆதாரங்கள் நிறையா இருக்கு.